வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. வழமை போல் இன்றும் TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காராவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற அதிகாரிகளிடம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. வெளிநாடுகளில் பணியாற்றும் ராஜேந்திரிகளால் இலங்கையிலிருந்து அழைத்து செல்லப்படும் பணியாட்களுக்கான சம்பளத்தை அரசாங்கமே வழங்கும் என்றும் அந்த சம்பளம் இலங்கையில் நடைமுறையில் இருக்கும் சம்பள நிர்ணய விதிகளுக்கு அமைவாகவே தீர்மானிக்கப்படும் என்று சுட்டிக்காட்டிய வெளிவிவகார அமைச்சர் விஜித கரத் அதன் அடிப்படையில் நோக்கில் அண்மையில் Australia வில் சர்ச்சைக்குள்ளான ஹிமாலி அருணதிலகராவினால் எந்தவித தவறும் இழைக்கப்படவில்லை என்று விளக்கம் அளித்திருக்கிறார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நன்கொடை அல்லது நிதியுதவி பெற வேண்டுமாயின் குடும்ப உறுப்பினர்களின் மாத வருமானம் ஒரு லட்சத்துக்கு குறைவானதாக காணப்பட வேண்டும் என்ற நிபந்தனை காணப்படுகின்ற நிலையில் பல ஆண்டு காலமாக அரசியலில் செல்வாக்கு செலுத்திய அரசியல்வாதிகளுக்கு எவ்வாறு கோடிக்கணக்கில் நிதியளிக்க முடியும்? முறையற்ற இந்த செயற்பாடு குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு வழங்கிய நிதியை மீளப்பெற வேண்டும் என்று லஞ்ச ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமினி காமந்த துஷார வலியுறுத்தியிருக்கிறார். கல்வி சீர்திருத்தங்களுக்கு அப்பால் பரந்துபட்ட மாற்றம் ஒன்றை மக்கள் கோருவதாகவும் பாடசாலைகளுக்கு இடையில் நிலவும் இடைவெளி இல்லாமல் ஆக்கப்படுவதோடு தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலைத்திட்டம் தேவை என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் தற்போது அரிசி இருபத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அரிசியை தற்போது பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை இடம்பெற்று வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் சில பகுதிகளில் முட்டை விலை வேகமாக குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். பண்டிகை காலத்தை முன்னிட்டு மீன்களின் விலை சடுதியாக அதிகரித்திருக்கிறது. ரஷ்யாவில் உற்பத்தி செய்யப்பட்டு இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் உரம் தரமானது என்று விவசாய அமைச்சு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. தமிழக சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அனலைதீவைச் சேர்ந்த இரண்டு கடத்தொழிலாளர்கள் உள்ளிட்ட மூன்று கடத்தொழிலாளர்களும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எதிர்வரும் வருடம் சித்திரை Tamil சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கான நோர்வே தூதுவரை இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர்கள் நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மாநாயக்க தேர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார். ஜனவரி மாத ஆரம்பத்தில் சீனாவுக்கு உத்தியோர்வ விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார்.
ஜனாதிபதியின் தாயார் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கோரபத்தில் இருவர் உயிரிழந்திருப்பதோடு மேலும் நால்வர் காயமடைந்திருப்பதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இதே நேரம் ஹட்டன் மல்லியப்பு பகுதியில் இன்று காலை பேருந்தொன்று வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள். அத்துடன் அந்த விபத்தில் காயமடைந்த முப்பதுக்கு அதிகமானோர் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் மண்கும்பான் பகுதியில் நேற்று இடம்பெற்ற வீதி விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மண்டதீவு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான ஆண்டனி பிரான்சிஸ் நிலோஜன் என்பவரே உயிரிழந்தவர். போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட வேளை பேருந்திலிருந்து தப்பியோடிய சம்பவம் ஒன்று நேற்று அம்பாறை மாவட்ட சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட லத்திரனியல் உபகரணங்களுடன் மூவரை கட்டுநாயக்கா விமானிய சுங்க திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். ஒரு கோடி ரூபாவுக்கு அதிக பெறுமதியுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் கல்கிசை பகுதியில் வைத்து ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். மொன்றாகலை தம்பகல பிடதலாவ பிரதேசத்தில் உள்ள காணியொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிய வருகிறது. காலி தடல்ல பகுதியில் தம்பதியினர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கணவன் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். களுத்துறை பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றின் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இளைஞர்கள் குழு ஒன்றுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலை கட்டுப்படுத்த ஹோட்டலின் நிர்வாக அதிகாரி ஒருவர் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுற்றுப்பயணிகள் பயணிப்பதற்கான நாடுகளின் பட்டியலில் இலங்கை மூன்றாம் இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான சிறந்த நாடுகளின் பட்டியலில் பிலிப்பைன்ஸ் முதலாவது இடத்திலும் இத்தாலி இரண்டாவது இடத்திலும் பெயரிடப்பட்டுள்ளது. அமைச்சர்களின் சொகுசு வீடுகளில் பாதியை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக ஒதுக்குவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரட்ன தெரிவித்திருக்கிறார். மியன்மாரிலிருந்து இலங்கை கடற்பரப்புக்குள் சென்ற நூற்றி பதினைந்து ரோஹிங்கா அகதிகளை முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலை அஸ்டப் இறங்குதுறைக்கு நேற்று கொண்டு செல்லப்பட்டு திருகோணமலை துறைமுக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்திய செய்திகளில் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரண்டு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடத்தினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆந்திர மாநில தலைநகர் அமராவதியை கட்டமைக்க எண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் வழங்க உலக வங்கி ஒப்புதல் அளித்துள்ளது. பில்லியனர் கௌதம் அதானி குழுமம் பீகாரில் அல்ட்ரா சூப்பர் கிரிட்டிக்கல் அனல் மின் நிலையத்தை அமைப்பதற்கும் சிமெண்ட் உற்பத்தி திறன், உணவு பதப்படுத்தல் மற்றும் தளபாட வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கும் சுமார் இருபத்தி எண்ணாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளது.
வாக்குப்பதிவு இயந்திரங்களை சரிபார்ப்பதற்கு கொள்கை வகுக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்விலிருந்து வேறு நீதிபதிகள் அமர்வுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவர் பதவிக்கான பரிசீலனையில் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டின் பெயர் இருப்பதாக தகவல்கள் வெளியான நிலையில் அதை அவர் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். நாகை மாவட்டம் கோடியக்கரைக்கு அப்பால் கடலில் இரண்டு படகுகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியதாக தமிழக மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். குழந்தைக்கு என்ன பெயர் வைப்பது முடிவெடுப்பதில் தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுவது வழமை. ஆனால் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் ஒரு தம்பதி நீதிமன்றம் வரை சென்றார்கள். தங்களின் மகனுக்கு என்ன பெயர் வைப்பதென்று இருவரும் மூன்று ஆண்டுகள் சண்டை போட்டு இறுதியில் அவர்கள் விவாகரத்து வரை சென்று விட்டார்கள். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பத்தி இரண்டு கிலோ தங்க கட்டிகள், பதினோரு கோடி ரூபாய் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் சாலை விபத்து மற்றும் பிற விபத்துகளினால் ஏற்படும் உயிரிழப்புகள் குறித்த புள்ளிவிவரங்கள் வெளியாகியுள்ளன. புள்ளிவிவரங்களின்படி விபத்துகளினால் உயிரிழப்பவர்களில் முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் இளைஞர்களாகவே இருக்கிறார்கள். சேலத்தில் நோயால் அவதியுற்ற மனைவியுடன் சேர்ந்து கணவரும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அங்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய ராணுவத்துக்கு கே நைன் வஜ்ரா பீரங்கிகளை கொள்முதல் செய்ய லார்சன் அண்ட் ட்ரூப்ரோ நிறுவனத்துடன் ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் நேற்று கையொப்பமிட்டது. அமெரிக்காவில் மரணமடைந்த பிரபல தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் ஹுசனின் உடல் சான் பிரான்சிஸ்கோவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குவைத் பயணம் இந்தியாவுடனான தொடர்பை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக இன்று குவைத்துக்கு செல்லுகிறார். அயோத்தியோடு முடிந்துவிட்டது இந்து கோவில் பிரச்சினை, மசூதி விவகாரங்களுக்கு இந்தியாவில் இனி இடமில்லை என்று இந்துத்துவா தலைவர்களுக்கு தெரிவித்துள்ள ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், இந்திய நாட்டில் ஒவ்வொருவரும் அவரவர் மத நம்பிக்கைகளை பின்பற்றுவது நமது கலாச்சாரம், மத நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். சபரிமலையில் இந்த வருட மண்டல கால பூசைகளுக்காக நடை திறக்கப்பட்ட கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் பக்தர்கள் கடந்த வருடத்தை விட அதிகமாக அங்கு குவிந்து வருகிறார்கள். டிசம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, ஜனவரி பன்னெண்டு, பதினாலாம் தேதிகளிலும் தலா ஐம்பதினாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே ஆன்லைனில் முன்பதிவு செய்ய அனுமதி வழங்கப்படும் என்று சபரிமலை பக்தர்களுக்கு புதிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி நூறு ரூபாவுக்கு விற்கப்படுகிறது.
உலகச் செய்திகளில் Germany யின் மெக்டபாக் நகரில் உள்ள கிறிஸ்துமஸ் சந்தையில் மக்கள் கூட்டத்துக்கு இடையே கார் புகுந்ததில் இருவர் இறந்து போனார்கள். அறுபத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளார்கள். அவர்களில் பதினைந்து பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. காரை செலுத்திய சந்தேக நபர் ஐம்பது வயது மதிக்கத்தக்க சவுதி அரேபிய மருத்துவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் அவர் Germany க்கு சென்றதாக தெரிய வருகிறது. அமெரிக்க அரசாங்கத்துக்கு நிதியளிக்க வகை செய்யும் மசோதா அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன் மூலம் அமெரிக்க அரசாங்கத்தின் செயல்பாடுகளின் முடக்கம் தவிர்க்கப்பட்டுள்ளது. மசோதாவுக்கு ஆதரவாக முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் வாக்களிக்க அதற்கு எதிராக முப்பத்தி நான்கு பேர் வாக்களித்துள்ளார்கள். உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா நேற்று காலை நடத்திய தாக்குதல் காரணமாக ஆறு ராஜேந்திர நிலையங்கள் சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் டெலாவிவ் நகர் மீது எமன் மீண்டும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். தாக்குதலில் குறைந்தது பதினாறு பதினாறு பேருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தாய்வானுக்கு சுமார் அஞ்சூற்றி எழுபது மில்லியன் டாலர் தற்காப்பு உதவி வழங்க ஒப்புதல் அளித்திருக்கிறார். கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரித்து செல்லுகிறது. மியன்மார் நிலவரம் குறித்து ஆசியான் உறுப்பு நாடுகளுக்கிடையே கணிசமான வாதம் நடைபெற்றதாக சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. Australia வின் சிட்னி நகரில் ஆண்டுதோறும் நடைபெறும் பிரமாண்டமான புத்தாண்டு வான வேடிக்கை இந்த முறை ரத்து செய்யப்படக்கூடும். தொடர்ந்து ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால் அந்த முடிவு எடுக்கப்படலாம் என்று அந்த நாட்டு காவல்துறை தெரிவித்திருக்கிறது. தென்மத்திய ஐரோப்பிய நாடான குரேஷியாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் நேற்று நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் சிறுமியொருவர் உயிரிழந்தார். அமெரிக்காவின் இந்தியானா மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு பதின்ம வயது பெண்களை கொன்ற ஒருவருக்கு நூற்றி முப்பது ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிகழ்ந்துள்ளது. பின்லாந்தில் சிங்கப்பூர் சுற்றுலா பேருந்து ஒன்று சீன சுற்றுப்பயணிகள் இருந்த பேருந்து மீது மோதியதில் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். Australia வின் விக்டோரியா மாநிலத்தில் காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் தற்போது பரவி வருகிறது. தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த டிக்டாக் பிரபலமான பியூன்ரி புஷன் அரிய வகை நோய் தாக்கி மரணமடைந்தார். நேபாளத்தில் இன்று காலை லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் எட்டாக பதிவாகியுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை அணியின் வேகப்பந்து வீச்சாளர் அசித்த பெர்னாண்டோ இங்கிலாந்தின் கிளாமோர்கன் கழகத்துக்காக இரண்டு மாதங்களுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். மேற்கிந்திய அணிக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் அபாரமாக வெற்றி பெற்ற வங்கதேசம் அந்த அணியை ஒயிட் வாஷ் செய்து தொடரை கைப்பற்றியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியின் போது அவுட்டான விரக்தியில் ஸ்டெம்பை உதைத்த தென்னாப்பிரிக்கா அணியின் கண்டி கிளாசனுக்கு போட்டி கட்டணத்திலிருந்து பதினைந்து சதவீத அபராதம் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளது. கள நடுவர் தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஆப்கானிஸ்தான் வீரர் பசல்கக் பாருக்குக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
கத்தாரில் நடந்த இன்டர்கான்டினல் கால்பந்து கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் மெக்சிகோவின் பச்சுகா அணியை மூன்றுக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் அபாரமாக வென்ற ஸ்பெயின் ரியல் மாட்ரிட் அணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. பிரபல மல்யுத்த வீரர் ரோ மிஸ்ட்ரியோ தனது அறுபத்தி ஆறாவது வயதில் காலமானார். சர்வதேச மல்யுத்த போட்டிகளில் மாமா என ரசிகர்களால் அழைக்கப்படும் இவரது இயற்பெயர் மிகுவல் ஏஞ்சல் லோபஸ் டயஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஆறு ரூபாய் பத்து சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் அறுபது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி மூன்று சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் இருபது சதம், இந்திய பெறுமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பத்து சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.